மலையாள இண்டஸ்ட்ரி தொடர்ந்து தமிழ் திரையுலகத்தில் வந்து கால் பதித்த நம்மளுடைய பியூட்டிஃபுல் ஹீரோயின் நம்முடைய dwivika அவர்களை உங்களுடைய பெரிய கைத்தட்டலோடு அன்புடன் அழைக்கிறோம். எவ்வளோ அழகான ஒரு இது கொடுத்திருந்தேன் நான்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வணக்கம். எங்களோட ஆடியோ லான்ச்சுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ண ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் பெரிய வணக்கம். அண்ட் நான் பேசிக்கலி I'm a Malayali. நான் பேசுகிற தமிழில் ஏதாவது பிரச்சனை இருந்தேன்னா என்னை மன்னிச்சுக்கோங்க, because I'm not that fluent with Tamil. இருந்தாலும் நான் பேசுவேன், பட் எனக்கு இந்த ரெஸ்பெக்ட் சேர்த்து பேசுகிறது அது எனக்கு தெரியாது, கரெக்டாக அது வராது. ஸோ அதை முதல்ல நான் சொல்லிடுறேன். அண்ட் இன்னைக்கு இப்போ இங்கே இந்த ஸ்டேஜில் நிற்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப ஃபுல்ஃபில்டான ஒரு மைண்டில் இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதோட டைரக்டர் ரமேஷ் பாரதி சாருக்கு தான் நான் நன்றி சொல்கிறேன். Because என்னை இந்த கேரக்டர் அவங்க நம்பி கொடுத்தது it's like first of all நான் வந்து இன்னொரு ஊர்லேருந்து இங்கே வந்து ஒரு தமிழ் படத்தை ஒன்று பண்ணுறோம். அப்போ அவங்க அந்த லாங்குவேஜ் பேரியர் பார்க்காம, மேபி அந்த ஒரு கல்ச்சுரல் பேரியர் கூட பார்க்காம அவங்க அதை வந்து என்ன பண்ண வச்சுருக்காங்க, which is a great deal. என்னை நம்பி அந்த கேரக்டர் கொடுத்ததுக்கு sir first of all thank you so much. And அப்புறம் எடுத்து சொல்லணுன்னா, இப்போ நீங்கள் ட்ரெய்லர் பார்த்தீங்க, டீசர் பார்த்தீங்க, உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கீங்களா? Everybody loved it, right? இப்போ கண்டிப்பாக நம்ம படம் வந்து தியேட்டரில் இந்த மந்த்து எண்டுக்குள்ளே ரிலீஸ் ஆகும். டேட் கண்டிப்பாக சொல்லுவீங்க. ஸோ எல்லோரும் போய் படத்தை பாருங்கள். அண்ட் அப்புறம் எடுத்தெடுத்து சொல்லணுன்னா இதோட producers Kishan sir, Aryan Chand sir, Padam Chand sir, இவங்க தான் இதோட back bone and support. Because இவங்க இல்லைன்னா இந்த படம், இந்த ப்ரெஸ் மீட் எதுவுமே நடந்திருக்காது. அண்ட் அவங்களுக்கு ஒரு ஹியூஜ், எப்படி சொல்கிறது, like huge respect and maybe இது சொல்கிறேன், ரெஸ்பெக்ட் சொல்கிறேன்னா. அண்ட் அதர் தேன் that என்னோட கோஸ்டார் rajinikishan sir, Kishan sir எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் அவங்களுக்கு சில இடத்துல வந்து எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ், அவங்களுக்கு சில கன்ஃபியூஷன்ஸ். ஏன்னா அந்த படம் ஸ்டார்ட் பண்ணுற டைமில் ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து அந்த ஒரு படம் நடிக்கும்போது இருக்கிற அது சில கன்ஃபியூஷன்ஸ் இருப்பாங்கல்ல, லைக் ஹீரோ ஹீரோயின் பண்ணும்போது. ஸோ அந்த கன்ஃபியூஷன்ஸை நாங்கள் சேர்ந்து செட்டில் உட்காந்துருந்து அந்த கேரக்டரை வந்து எப்படி டெவலப் பண்ணிக்கலாம், அந்த கேரக்டரில் என்னென்ன பண்ணிக்கலாம், என்னென்ன பாடி லாங்குவேஜ் கொடுக்கலாம், என்னென்ன அந்த மைன்யூட்டான எக்ஸ்ப்ரெஷன்ஸ் என்னென்னலாம் கொடுக்கலான்ற டிஸ்கஷன் வச்சு நாங்கள் வந்து நிறைய அது டெவலப் பண்ணி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கோம். அதுதான் கரெக்டாக நினைக்கிறேன். Okay, and definitely I have to appreciate இந்த சாங்ஸ் அண்ட் சாங்ஸ் கம்போசிஷன் எல்லாம் பண்ணியிருக்கிற John sir. It came out really well. நான் சாங் கேட்ட டைம்லேயே எனக்கு வந்து சாங்ஸ் இந்த மூணு சாங்குமே ரொம்ப பிடிச்சி போச்சு. அண்ட் நாங்கள் வந்து ரிப்பீட்டடாக அதை கேட்டுகிட்டே இருந்தோம். லைக் அந்த இப்போ கொரியோகிராஃபி பண்ணி நம்ம அதை டான்ஸ் பண்ணும்போதாக இருந்தாலும் அந்த சாங்ஸை வந்து உள்வாங்குவேன், அதுதான் கரெக்டாக நினைக்கிறேன். உள் வாங்குற டைமில் வந்து it was such, எப்படி சொல்கிறது, it was so beautiful. And அதை வந்து அப்படியே படிச்சிட்டோம் நம்ம. அப்படியே நானும் கிஷன் சாரும் ஒரு பேப்பரை வச்சுட்டு படிச்சுட்டு லிரிக்ஸை படிச்சுட்டு நடந்தோம். அதில் எனக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தது. ஆனால் அவங்க வந்து எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணி என்னை வந்து அந்த சாங்ஸாக இருந்தாலும் ஷூட் பண்ணுற டைமில் இருந்தாலும் டிரெக்டராக இருந்தாலும் கிஷன் சாராக இருந்தாலும் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ it was quite எனக்கு ஈஸியாக இருந்தது. அப்புறம் என்னோட மீதி இருக்கிற கோஸ்டார்ஸ் நம்ம மொட்டை ராஜேந்திரன் அண்ட் அண்ணா அண்ட் கூல் சுரேஷ் அண்ணா, அப்புறம் எனக்கு வந்து முனிஷ்காந்த் அண்ணா. எனக்கு ஒவ்வொருத்தவங்க like I'm bit பதட்டமாக இருக்கேன். பட் இருந்தாலும் எனக்கு ஒவ்வொருத்தவங்களும் நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. அதுலேயும் முனிஷ்காந்த் அண்ணாவுக்கு, ஏன்னா அவர் ரொம்ப, நான் வந்து சின்ன வயசுலேருந்தே நான் வந்து நிறைய படங்கள் பார்த்துருக்கேன். அதில் தமிழ் படத்தில் நிறைய அவரை பார்த்துருக்கேன். எனக்கு அவர் கூட பண்ணும்போது எனக்கு அது ஒவ்வொரு ஷாட்டுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருந்தது. லைக் எப்படி தான் நடிக்க போகுது அவங்களுக்கு ஆப்போசிட்டான்றது. பட் அவங்க என்னை வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, எனக்கு அந்த சீன்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணணும், எப்படி அந்த டைமிங், நம்ம அந்த டைமிங் எப்படி பிடிச்சி பண்ணணுங்கிறதெல்லாம் கரெக்டாக எனக்கு வந்து சொல்லி கொடுத்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. And thank you so much for that. அவ்வளோ சின்ன வயசு இல்லை நான் சொல்கிறது, பட் இருந்தாலும் லைக் அண்ட் அந்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. கூல் சுரேஷ் அண்ணா, அவர் நான் சொல்ல வேண்டியது அவங்க கரெக்டாக உங்ககிட்ட சொல்லிட்டேன். அந்த ஒரு இன்சிடெண்ட்டு மறக்கவே முடியாது. Because இது த்ரூ அவுட் இந்த பிளேயில் வந்து நான் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நான் கேரக்டரை அந்த அளவுக்கு டீப்பாக உங்ககிட்ட சொல்ல முடியாது. Because எனக்கு அது சொல்கிற இது எனக்கு அவங்க கொடுக்கல. ஸோ இருந்தாலும் என்னோட ஒரு கேரக்டரில் ஒரு சர்டன் போர்ஷனில் வந்து எனக்கு ஒரு அந்த ஒரு பேய் மாதிரி ஒரு திங் வரும். ஸோ அந்த ஒரு சீக்வன்ஸ் எடுத்த டைமில் வந்து பாவம் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, சீரியஸ்லி கஷ்டப்பட்டாங்க. அண்ட் அவங்க செயினை நான் அறுத்துட்டேன்.
அது கோல்டுன்றது எனக்கு தெரியல முதல்ல. அது அவங்களோட ஓன் ப்ராப்பர்ட்டின்றது எனக்கு தெரியல. சரி, நம்ம தான் அந்த ஒரு சீன் அந்த ஷார்ட் பண்ணுவோங்களே, அது பிரச்சனை இருக்காது. அவ்வளோ எப்படி சொல்கிறது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரென்த்து கொடுத்து நான் பிடிச்சி இழுத்துட்டேன். ஸோ அதில் வந்து அது அருந்து போச்சு. ஸோ அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பட் அதுக்கப்புறம் அதை லைக் அது சீன்ஸாக பார்க்கும்போது இட்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு, ரியலிஸ்டிக்காக வந்திருக்கேன். அதனால பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன் நான். ஆமாம், ஹிட் ஆனால் கண்டிப்பாக அண்ணனுக்கு நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே அண்ணா, இங்கே அண்ணன்னு சொல்கிறேனா, அவுட் ஆஃப் ரெஸ்பெக்ட் அப்படி சொல்கிறேன். ஆமாம். ஸோ ஆமாம் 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 ஓகே. அண்ட் அதுக்கப்புறம் ஸ்டன் மாஸ்டர் இருந்தாலும், அப்புறம் கொரியோகிராஃபர்ஸ் இருந்தாலும், உங்க எல்லாருமே என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. டான்ஸு நான் வந்து கிளாசிக்கல் டான்ஸ் படிச்சிருக்கேன். அதை விட்டு நான் இந்த மாதிரி ஒரு திங்ஸ் பண்ணுறது ஃபஸ்ட் டைம். ஸோ அதுவும் எனக்கு ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. Choreographers, dance master, everybody have supported us. So totally சொல்லணும்னா இந்த ஹோல் ஜேர்னிக்கு அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாரும் த்ரூ அவுட் இந்த டீம் வந்து ஒரு சின்ன டைம் ஸ்பேனுக்குள்ளே நம்ம வந்து இப்படி ஒரு நல்ல ஒரு படத்தை எடுத்து முடிச்சிருக்கோம். அண்ட் ஹோப்ஃபுல்லி இன் தியேட்டர்ஸ் எல்லாரும் அது நல்லபடியாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு எதிர்பார்க்குறேன். அண்ட் கண்டிப்பாக மீடியா சப்போர்ட் எங்களுக்கு கடைசி வரைக்கும் தேவைப்படும். And thank you so much. எல்லாரும் இங்கே வந்ததுக்கு நன்றி. And keep on supporting us, keep on praying for us. Thank you so much.